அடுத்ததாக நாங்கள் ஒரே சொல்லி சொல்வதென்றால் அடுத்து உங்களுக்கு அவருடைய கோணத்திலே உரையாற்றி ஒரு கோணத்திலே உரையாற்றுவதற்காக இங்கே வைப்பது திரு சூனா பாக்கியநாதன் அவர்கள் கலைவிளக்கு பாக்கியநாதன் என்று சொன்னால் இங்கே நீண்ட காலம் வசிக்கின்ற மக்கள் அனைவருக்கும் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தொடர்ச்சியான ஒரு முகாம் தெரியும் என்றால் அது திரு சூனா பாக்கியநாதனுடையதான் திரு பாக்யநாதன் அவர்களை நான் ஒரே வார்த்தையில் இப்போது அழைப்பிருந்தால் அவரை இங்கே ஜெர்மனியிலே ஒரு கிங் மேக்கர் என்றுதான் நான் அவரை சொல்வேன் அவரால் பலவற்றை உருவாக்க முடியும் பல உருவாக்க முடிந்தால் சொந்தமாக அன்றில்லை அவர் மூலமாக பலரை உருவாகக்கூடிய இனங்காணக்கூடிய வல்லம படைத்த அவர் அவருடைய கோணத்தில் திரு ரவீந்திரன் அவர்களை இப்போது காண்பார் என்று நினைக்கின்றேன் அவரை அன்போடு அழைக்கின்றேன் எனது பணிவான வணக்கங்கள் அன்பினால் இன்றி ஒரு ஆக்கத்தை அடைய முடியாது அந்த அன்பும் பண்பும் எம்மிடம் இருக்க நாங்கள் பல வள வழிகாட்டியாக நாங்கள் எங்களால் இயங்க முடியும் அந்த அன்பு என்ற ஆயுதம் மிக மிக முக்கியமானது என்பது எனது அனுபவ வாழ்க்கையிலே எனக்கு நன்கு இருக்கின்றது உதாரணமாக நான் ஒரு நிர்வாகத்தில் ஒரு அலுவல் பார்க்க வேண்டும் அங்கே ஒரு தேடி இருந்தா எடுத்த வீட்டுக்கு மேடம் ஒன்று போட்டு அப்ப அந்த விஷயம் எனக்கு நிச்சயம் அதை வெற்றியாக செய்து முடிச்சு நான் அந்த அறையை விட்டு வழியிலே வருகிறேன் எனவே இந்த அன்புடன் அந்த பணி இருக்குமே ஆனால் என்ன மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களுடைய

ஒரு நல்ல பழக்கம் அதை இன்ற வரைக்கும் செம்மையாக கடைப்பிடிப்பிட அது ரகுமாஸ் அதை பற்றி அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் கூட நாங்களும் அந்த புத்தகங்கள் செய்யறாங்க தான் பல புத்தகங்கள் அந்த சிரமம் இந்த செய்தவர்களுக்கு தான் தெரியும் உதாரணமாக அந்த புத்தகத்தினுடைய அந்த ப்ரூவ் பார்க்கறது என்னுடைய அந்த அந்த படத்தை எப்படி லொக்கேட் பண்றது அப்போ எப்படி இந்த உம் ஷாக் இந்த கவரை எப்படி நாங்கள் அதை ஆயுத்தமாக அதை இப்படி போடலாம் என்பதை அதை சிந்தித்து பார்த்து போகிறோம் என்றது ஒரு பெரிய சிரமமான விஷயம் நாங்கள் நோம்மலாக நாங்கள் அந்த மேக்சினை பார்த்துட்டு நான் அது நல்லா இருக்குது ரெடியாக இருக்கான்னு போகிறோம் ஆனால் அதை பற்றி சில அரை மணி தரம் எடுத்திருக்கும் இல்லை ரெண்டு மணித்தேர்தான் எடுத்திருக்கும் அப்படி அந்த இல்லை வணிகர்களை மட்டுமில்லை மட்டும் இல்லை அத்தோடு ரேடியும் அப்போ பல கோணங்களில் அவருடைய செயல்பாடு இருக்கிறது என்பது அது ஒரு ஒரு தான் கேட்கலாம் ஒரே வருட சொன்னா சாதனை அவ்வாறான முறையில் ரவி மாஸ்டர்னு சொல்லி அவருக்கு மேஸ்டர் பட்டம் இருக்கு ஆனால் நாங்கள் மேஸ்டர் செய்திருக்கிறோம் ஆனால் எங்களை மேஸ்டர் சொல்ல மாட்டோம் ஆனால் ரவி மாஸ்டர் மட்டும்தான் ஜேவனியில் ஏன் யூரோப்பாவிலேயே ரவி மாஸ்டர் என்று சொல்லித்தார் அவர் விளாண்டு ரவீந்திரன் சொன்ன விளாண்டார் அப்போ அந்த அளவுக்கு அவர் அந்த பட்டம் கூட அவரை கட்டி பிடிக்கட்டே இருக்கின்றது எனவே இவ்வாறான அவருடைய செயல்பாட்டை பல குணங்களையும் நாங்கள் பார்க்கலாம் பலர் இங்கே இருக்கிறார்கள் அவர்கள் சொல்வதாக இருந்தாலும் ஒன்று ரெண்டு கருத்தை சொல்லி விடைபெறுகிறேன் நானும் விட்ருமணி ஆசிரியரும் யாழ்ப்பாண பல்கலைத்திலே ஒரே பெஞ்சில் நாங்கள் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது அப்போ அவரோட எனக்கு நல்ல படாற்றம் இருந்தது பல நிகழ்ச்சிகளை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருப்போம் அவருடைய சிந்தனை கருத்தோட்டமாகத்தான் இந்த நிகழ்ச்சி வந்திருக்கலாமோ ரெண்டு கூட எனக்கு தோற்றம் வருகிறது ஏனென்றா அந்த பார்வை எனக்கு வருகிறது அவர்களால் பாராத சிந்தனையை தூண்டுகிற அந்த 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 குணம் அவர்களே இருப்பதை நன்கு அறிவேன் நாங்கள் இருவரும் நண்பர்கள் இந்த விஷயத்துக்கு வந்தமென்றால் ரவி மாஸ்டர் வந்து ஒரு உண்மையிலே அவரை நாங்கள் எல்லோரும் பாராட்டுவனும் அவருடைய விஷயங்களை பல கோணங்களில் பார்க்கலாம் எனவே அவர் இங்கே பலமுறை எல்லோரும் வாழ்த்துவோம் வாழ்ந்த வாழ்க சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் திரு சுனா வைக்கநாதன் அவர்கள் ஒரு பத்திரிகை ஒரு சஞ்சிகை அதன் வடிவமைப்பு இவற்றை பற்றி அந்த கோணத்திலே அந்த நுணுக்கமாக ஆய்வு செய்கின்ற அந்த கோணத்திலே அவர் உரையாற்றியிருந்தார் உண்மையிலேயே திரு சுக்கியநாதன் அவர்கள் கரைவிளக்கு நடத்திய காலத்திலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ந்தும் அவருடைய கரை வழக்கு டிவியை நான் பார்க்கின்றேன் அந்த அதிலே சீரு என்று தொகையை நான் பார்க்கின்றேன் அதை பார்க்கின்ற பொழுது ஒன்று மட்டும் அவரை எனக்கு தெரிகின்றது அவர் தனது திறமையை தனது படைப்புகளை ஏதோ ஒரு வடிவத்தில் முன்னிலை நிறுத்தி வந்து கொண்டே இருக்கின்றார் என்பது தெரிகிறது அப்படியான ஒருவர் மனம் நிறந்து இது ரவீந்திரவர்களை வாழ்த்து என்பது அவருக்கு கிடைத்த ஒரு சிறப்பான வாழ்த்தாக நான் கருதுகின்றேன் அடுத்ததாக இங்கு உரையாற்றி வருபவர் திரு சபேசன் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஒவ்வொரு அறிமுகத்துக்கு ஒன்றை சொல்லுவோம் ஆனால் திரு சபேசன் அவர்களுக்கு நான் கூறுவது என்னவென்றால் ஒரே ஒரு அறிமுகம் என்னவென்றால் அவருடைய முயற்சி அவர் அதிலே காட்டின்ற கரிசனை அவர் தன்னைத்தானே தானே செதுக்கிக் கொண்டு மக்கள் முன்னிலையில் தனது தனது ஆற்றலை வெளிப்படுத்துவது மட்டுமல்ல அந்த ஆற்றல் மூலம் வருகின்ற அந்த பயனை புகழை எமது ஏமன்வாழ் மக்களுக்கு அளித்துக் கொண்டிருப்பதுதான் எப்பெருமைக்குரியது அண்மையில் திருவள்ளுவர் சிலையை ஏர்மனியிலே நிறுவி அதன் மூலம் எமது மக்களுக்கும் ஏர்மன்மார் மக்களுக்கும் ஒரு முகவரியை கொடுத்த திரு சபைசன் அவர்களை இங்கு அன்போடு அழைக்கின்றேன்